Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரா இளங்குமரனார் எழுதி அந்த தமிழ் வளம் அப்படிங்கிற புக்ல இருந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தெழுதுக கொண்டு வந்திருக்கேன். ஸோ 4 இருக்கு. இதை வந்து எப்படி சேர்த்தெழுதுனா இதற்கான விதி என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். பாருங்க, ஏ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழி ஃபுல்லாவே ஏ அப்படிங்கிற அந்த குறில் தான் இருக்கும். வருமொழியில என்ன வருது, எப்படி வந்துச்சுன்னா எப்படி புணரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி குறில் ஏ இருக்கு இல்லையா, அந்த குறில் எழுத்து வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உயிர் எழுத்து வந்தாலோ, ஓகேவா, உயிரோ இல்லை யகரமோ வந்தாலோ இவ் அப்படிங்கிறது சேரும். ஓகேவா? அது பக்கத்துல என்ன ஆகும், இவ் அப்படிங்கிறது சேரும். இது ரெண்டை தவிர மீதி இருக்கிற மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அது வந்தது அப்படின்னா அந்த இடத்துல அதே மெய் எழுத்து வரும். பாருங்க, ஏக்கு அப்புறம் உயிர் எழுத்து இருக்கா, அப்ப என்ன ஆகும், இந்த இடத்துல இவ் அப்படிங்கிறது வரும். அப்ப எவ் கூட்டல் அணி அப்படின்னு ஆகும். ஸோ இந்த இடத்துல தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் பிரகாரம் என்ன ஆகும், இன்னொரு இவ்வு வரும். அதுக்கப்புறம் இது ரெண்டும் சேரும். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு, எவ்வணி அப்படின்னு மாறும். ஓகேவா? ஸோ எவ்வணி. அடுத்து பாருங்க, ஏ கூட்டல் குதிரை. இந்த இடத்துல என்ன ஆகும், எகரமும் வரல உயிரெழுத்தும் வரல, இக்கு தான் வந்திருக்கு இல்லையா, அப்ப அந்த மெய் எழுத்தே அப்படியே வரும். அப்ப எக்குதிரை. அடுத்து இந்த இடத்துல பாருங்க, எகரமும் வரல உயிரெழுத்தும் வரல, இந்து அந்த இதுதான் வந்திருக்கா. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும், என் நாடு அப்படின்னு வரும். இந்த இடத்துல பாருங்க, எகரம் வந்திருக்கிறதால அந்த இடத்துல என்ன வரும், இவ்வு வரும். அப்ப எவ் யானை அப்படிங்கிறது தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இதுக்கு நீங்க எழுதுவீங்க. ஓகேவா? ஸோ உயிரெழுத்தோ முதல்ல ஏ அப்படிங்கிற அந்த எழுத்து வந்திருக்கணும், குறில் எழுத்து வந்திருக்கணும். அதுக்கப்புறம் அது மட்டும்தான் இருக்கணும், அது கூட எதுவும் சேர்ந்து வந்திருக்காது. ஓகேவா? அதுக்கப்புறம் வருமொழியில உயிரெழுத்தோ யகரமோ வந்ததுன்னா இவ் அப்படிங்கிற அந்த மெய் எழுத்து சேரும். இல்லை அதை ரெண்டை தவிர மீதி மெய்யெழுத்து வருது அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு என்ன மெய்யெழுத்து வருதோ அதுவே சேர்ந்து வரும். இந்த மாதிரி தான் இந்த இடத்துல உங்களுக்கு புணரும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது இந்த கிளாஸ் வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.